ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Chhattisgarh மாநிலம் பஸ்தரில் நடந்த புகழ்பெற்ற தசரா திருவிழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah பங்கேற்றார். முதல்வர் விஷ்ணு தேவ் சாய், துணை முதல்வர்கள், மாநில அமைச்சர்கள் உள்ளிட்டோரும் இதில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் AmitShah பேசியதாவது: பழங்குடியினர் வசிக்கும் பஸ்தர் பகுதியில் நடக்கும் தசரா திருவிழாவில் பங்கேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். உலகிலேயே 75 நாட்கள் திருவிழா நடக்கும் மிக நீண்ட தசரா விழா இங்குதான் நடக்கிறது. பாரம்பரியமும் வளமையும் நிறைந்திருக்கும் இந்த பகுதியில் வளர்ச்சியின் சுவடே இல்லாமல் போனதற்கு நக்சல்வாதிகளே காரணம். குடிநீர், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கூட இங்குள்ள மக்களுக்கு கிடைக்காமல் செய்தது இந்த நக்சல்வாதம். பழங்குடியினர் வசிக்கும் இந்த பகுதியை இருள் சூழ்ந்ததாக வைத்திருக்கவே நக்சல்கள் விரும்புகின்றனர். மாநிலத்தின் பிற பகுதிகளில் தரமான சாலை, சுகாதாரமான குடிநீர், இலவச ரேஷன் பொருட்கள், இலவச மருத்துவ காப்பீடு, விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு நல்ல விலை என அனைத்தும் கிடைக்கும் நிலையில் பஸ்தர் மக்கள் இந்த வசதிகளை பெற முடியாமல் வஞ்சிக்கப்பட்டுள்ளனர். இந்த அனைத்து பிரச்சினைகளிலும் பஸ்தர் மக்களுக்கு விடிவு காலம் பிறக்கச் செய்ய மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளன. இதுவரை சில செயல்கள் வெற்றி பெற்றுள்ளன. இன்னும் சில நாட்களில் அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். பிரதமர் மோடி அரசின் வாக்குறுதியாகவே நான் இதை சொல்கிறேன். 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள் நக்சல்வாதம் வேரறுக்கப்படும். இங்குள்ள மக்கள் வளர்ச்சியின் பாதையில் பயணிப்பர். நாட்டிலேயே மிகச்சிறந்த சரண்டர் பாலிசி இங்கு அமல்படுத்தப்படுகிறது. ஆயுதங்களை கைவிட்டு சரணடையும் நக்சல்களின் கிராம மேம்பாட்டிற்காக 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படுகிறது. நக்சல்கள் ஆயுதங்களை கைவிட்டு தேசிய நீரோடையில் கலந்தால் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு அரசு மிகச்சிறந்த நடவடிக்கை மேற்கொள்ளும். அந்த வகையில் ஏற்கனவே பலர் பலனடைந்துள்ளனர். பழங்குடியினர் நலனில் மத்திய மாநில அரசுகள் அக்கறை கொண்டுள்ளன. தேசிய அளவில் பழங்குடியினருக்கான ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் சத்தீஸ்கரில் நடக்க உள்ளன. நாடு முழுதும் வசிக்கும் பழங்குடியின மக்கள் பஸ்தரில் ஒன்று கூட உள்ளனர். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு மக்கள் சுதேசி பொருட்களை ஆதரிக்க வேண்டும். உள்நாட்டு உற்பத்தி பொருட்களை அதிகம் வாங்க வேண்டும். பழங்குடியினர் நலன், பாதுகாப்பு மற்றும் அவர்களை கௌரவிப்பதில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மிகச் சிறப்பாக செயல்படுகிறது. பழங்குடியினத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரை நாட்டின் ஜனாதிபதியாக அமர்த்தி கௌரவித்தது இந்த அரசுதான். பிர்சா முண்டாவின் பிறந்த நாளை பழங்குடியினருக்கான கௌரவ திருநாளாக அறிவித்ததும் இந்த அரசுதான். இந்த பகுதியின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது. பழங்குடியினர் நலனில் அக்கறையுடன் செயல்படுவதுடன் நாட்டின் வளர்ச்சிக்கு தடையாக நிற்கும் நக்சல்வாதத்தை அடியோடு வேரறுக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். சிலர் நக்சல்களுடன் பேச்சு நடத்த சொல்கின்றனர். ஆயுதங்களை ஏந்தி போராடுபவர்களுடன் பேச்சு நடத்துவதில் பலன் இல்லை. ஆயுதங்களை கைவிட்டு அமைதி பாதையில் திரும்பினால் அவர்களின் எதிர்காலத்திற்கு சிறந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என AmitShah பேசினார்.
वार्ता की बात करते हैं। मैं फिर से एक बार स्पष्ट कर देता हूं, हमारी दोनों सरकारें, Chhattisgarh सरकार और केंद्र सरकार, बस्तर और समस्त नक्सल क्षेत्र के विकास को समर्पित। किस चीज की वार्ता करनी? ल्यूक्रेटिव, बहुत मोहक सरेंडर पॉलिसी हमने बनाई है। आइए, हथियार डाल दीजिए। हथियार लेकर बस्तर की शांति को अगर आपने छिन्न विछिन्न करने का काम किया तो हमारी सशस्त्र फौजें, हमारे सशस्त्र सीआरपीएफ, Chhattisgarh पुलिस मिलकर इसका जवाब देंगे। 31/3/2026 ये तिथि तय है। नक्सलवाद को <clears throat> इस देश की भूमि पर से।